நமஸ்காரம். தசரதன் 60,000 ஆண்டுகள் புத்திரப்பேர் இல்லாமல் பின்னர் ரிஷ்யசிருங்கரை கொண்டு புத்திரகாமேட்டி யாகம் பண்ணி 4 பிள்ளைகளை பெற்றார். ஆனால் விசித்திரம், தசரதன் உயிரை விடும்போது 4 பிள்ளைகளும் அருகில் இல்லை. ராமனும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு சென்று விட்டனர். பரதனும் சத்ருகனும் கேகய தேசத்துக்கு மாமன் வீட்டுக்கு சென்றனர். கடைசியில் தசரதனுக்கு உடனடியாக அந்திம கர்மங்களை செய்ய முடியவில்லை. கர்த்தா இல்லையே, 4 பேரும் இல்லை. அதனால் எண்ணக்கொப்பரையில் போட்டு உடலை பாதுகாத்தனர். பின்னர் படை வீரர்கள் போய் பரதனுக்கு சொல்லி கூப்பிட்டு வந்தார்கள். ராமனுக்கு செய்தியே அனுப்பவில்லை. ராமன் எப்போதோ பரதன் சித்திரகூடத்துக்கு வரும்போதுதான் விஷயத்தை தெரிந்து கொள்ளுகிறார். அதற்கு பின்னர் தான் அவர் தர்ப்பணமே செய்தார். அவருக்கு செய்தி இல்லை. இங்கிருந்து குதிரை வீரர்கள் போய் பரதனுக்கு சொல்லி அவர் அங்கிருந்து திரும்ப வந்து பின்னர் தான் சரீரத்தை எடுத்து சம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்ணார்கள். நமக்கும் என்ன தோன்றும்? இந்த நாட்களில் எண்ணெய் கொப்பரை இல்லை, ஆனால் அதற்குரிய ஒரு குளிர் சாதன பெட்டி அதில் வைத்து பாதுகாக்கிறோமே, அப்படி செய்யலாம் இல்லையா? தசரதனுக்கே நடந்திருக்கிறதேன்னு சொல்லலாம். அவ்வளவு நிர்பந்தம் ஏற்பட்டால் செய்யத்தான் வேண்டும். ஆனால் கர்த்தா இல்லாவிட்டால் மட்டுமே. யார் காரியம் செய்ய வேண்டுமோ அவர் இருக்கிறார் என்றால் பகலில் மரணம் ஏற்படுமானால் அன்று மாலைக்குள்ளாகவே தகனத்தை முடித்து விடுவார்கள். காலம் தாழ்த்துவதில்லை. கர்த்தா இல்லை, வெளியூரிலிருந்து வர வேண்டும், அப்போதுதான் இந்த நிர்பந்தமே வரும். அதை இரவு பொழுதில் மரணம் அடைந்தாலும் காத்திருந்து பொழுது விடிந்த பிற்பாடுதான் செய்ய முடியும். அதற்குரிய குளிகன் முதலானவற்றையெல்லாம் பார்த்துதான் செய்வார்கள். ஏன் எல்லாரும் வரும் அளவுக்கு காத்திருக்க கூடாதா என்றால் அப்படி தர்மசாஸ்திரத்தில் இல்லை. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இன்னும் கேட்டால் பகலில் மரணமடைந்து இரவு பொழுது காத்திருந்து மறுநாள் காரியம் பண்ணால் இரவு காத்திருந்ததற்காக ஒரு பிராயச்சித்தம் பண்ணுவார்கள். அதற்கப்புறம்தான் கர்மங்கள் தொடங்கும். எப்ப பிராயசித்தம் பண்ணுகிறார்களோ அப்போதே அது தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு தெரியவில்லையா?
மற்றொரு கோணத்தில் பார்த்தால் மொத்தம் 12 நாட்கள் காரியம், 13ஆம் நாள் சுபஸ்வீகாரம்னு பண்ணுவார்கள், 12ஆம் நாள் சபிண்டீகரணம். இந்த நாட்களெல்லாம் கணக்கெடுப்பது மரண நாளிலிருந்து, எப்போது இறந்தாரோ அதிலிருந்து தான் கணக்கு. பல பேரும் வர வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் 2 நாட்கள் காத்து கொண்டிருந்து விட்டால் அந்த 2 நாட்களும் காரியத்தையே தொடங்க முடியாது. ஆனால் 12ஆம் நாள் முடித்துத்தான் ஆக வேண்டும். அப்ப நித்திய விதின்னு சொல்லப்படுகிற அடுத்தடுத்த நாள் செய்ய வேண்டியதெல்லாம் நடக்காமல் போய்விடும். அதுவும் குறைதானே. பெற்றவளுக்கோ பெற்றவருக்கோ கைங்கரியம் பண்ணுகிறோம் என்றால் அதை நிறைவாக செய்ய வேண்டும். இத்தனை காலம் நம்மை படித்து வளர்த்து எல்லாம் செய்திருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள், ஆளாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் நம்ம விட்டு போன பிற்பாடு எல்லா நாட்களும் தான் செய்ய வேண்டும். அது பண்ணுவதற்கே இயலாதவர்கள், ஒருவேளை கர்த்தாவே வயதாகிவிட்டது, உடம்பு சரியில்லை, அதனால் சில சமயம் சேர்த்து வைத்து பண்ணுவார்கள், அது வேறு. நான் சொல்வது எந்த இயலாமையும் இல்லை, பண்ண முடிகிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் தான் செய்ய வேண்டும். க்ஷுத்து, திருட்டு, தாகம், சமனார்த்தம் என்று சொல்லித்தான் திலோதகம் வாசோதகம் எல்லாம் கொடுப்போம். அதெல்லாம் கிடைக்காமலே போகும். இந்த நாளை தள்ள தள்ள அந்த நித்திய விதி நடக்காது. அந்த கோணத்திலிருந்தும் அன்றே செய்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இரவு வைக்கக்கூடாது என்பதற்காகவும் அடுத்த நாள் தொடங்கியே காரியங்களை நடத்த வேணும் என்பதற்காகவும் அன்றே சம்ஸ்காரத்தை முடித்துவிட வேண்டும், தகனமாக வேண்டும். இப்படித்தான் தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ரொம்ப நிர்பந்தம் ஏற்பட்டால் மட்டும்தான் பாதுகாத்து வைத்தல் என்பதை செய்வோம். இல்லையே எல்லாரும் பார்க்க வேணும்னு சொல்லுவார்களேனால் இருக்கும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டும். எப்போதும் இல்லாத போது அவர் எப்படி வாழ நினைத்தாரோ, நாம் எப்படி வாழ வேணும்னு அவர் நினைத்தாரோ அதன்படிக்கு வாழ்ந்து காட்டுவதுதான் அவருக்கும் சிறப்பு, நமக்கும் நன்றி கடன்.
எப்படி அந்த ஆத்மா பெருமானிடத்தை சரணாகதி செய்து அவர் திருவடிகளை அடையப் போகிறார்? அந்த பெருமையோடு நிற்போம். அதை நினைத்துத்தான் சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் இனவிட்டபிள், வேறு வழி இல்லை என்பது தவிர, கர்த்தா இருக்கிறார் என்றால் அன்றே செய்து விடுவதுதான் எல்லா கோணத்திலிருந்தும் நலம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.